அன்பு விஸ்வால அடுத்த வாரத்துக்கான ஸ்பாய்லர்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ மங்க அடிச்சு பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுறாங்க. முதல்ல சிவகாமியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக உடனே மேலே வேக வேகமாக போறாங்க. போய் சிவகாமி கதவை தர சிவகாமி கதவை தர சிவகாமி அவங்க பாட்டு சத்தம் போட்டுட்டே இருக்காங்க. சிவகாமி இன்னும் தூக்கு மாட்டிக்கல, கைத்தை மட்டும் அதாவது அந்த சாரியை மட்டும் கழுத்துல மாட்டி நின்றுக்கிட்டே இருக்காங்க. மங்கா சொல்றது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா பதில் தான் பேச மாட்டேங்கிறாங்க. சிவகாமி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பழி வாங்கலாம் சிவகாமி, நீ வா, நீ இறங்கி வந்தேன்னு வச்சுக்க, ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல போறேன், அதை கேட்டேன்னா நீயே எதுவுமே பண்ணிக்க மாட்ட, நீ சந்தோஷப்படுவ ரொம்ப அப்படின்னு விஷயத்த சொல்லிட்டு கதவை துற சிவகாமி கதவை துறன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரிப்ளைவே பண்ண மாட்டேங்கிறாங்க சிவகாமி. ஒருவேளை ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டாலோ சிவகாமி அப்படின்னு பயப்படுறாங்க. இல்ல இல்ல அவ ஒண்ணும் பண்ண மாட்டா, கண்டிப்பா பேசுவா பேசுவா அப்படின்னு மங்கா நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது பாட்டி கிட்ட சந்திரசேகர் வந்து பயங்கரமா அழுகுறாரு. ஏன் சந்திரசேகர் இப்படி அழுகுற, என்னாச்சு, ஏன் அழுகுற அப்படிங்கும் போதே பாத்தீங்கன்னா அவர் நான் இந்த வார்த்தையை எப்படிமா சொல்லுவேனே தெரியல, அவர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, கஸ்தூரிக்கு உடம்பு சரியில்லைனால இவன் அழுதுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு, கஸ்தூரிக்கு ஒன்றும் ஆகாதுடா, அதெல்லாம் சரியாயிரு விடு, இப்போ எப்படி இருக்கா கஸ்தூரி அப்படிலாம் கேட்குறாங்க. கேட்டோடனே பார்த்தீங்கன்னா பயங்கரமா அழுகுறாரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லும் போது தான் பார்த்தீங்கன்னா விஷயத்த சொல்றாரு. கொஞ்சம் கொஞ்சமா கஸ்தூரி போயிட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அதை கேட்டோடனே பாட்டிக்கு பயங்கர ஷாக் ஆயிருது.